ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாடல் இப்போ பட்டு சேலையில் வந்திருக்கு பாருங்கள். அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. சாரி ஃபுல்லாக இப்படியே வரும். பார்டர் வந்து நேவி ப்ளூ வரும். பார்டர் வந்து பல்லாக்கு டிசைன், இது பல்லாக்கு டிசைன் இருக்கும். அருமையாக இருக்குது. ஸோ இது முந்தி அருமையாக இருக்குங்க. இது முந்தி, இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸ்
அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க.
ஆமாம்,
எழுநூற்றி ஐம்பது free shipping Tamil Nadu and Pondicherry. பார்டர்லாம் அருமையாக இருக்குங்க. வெறும் எழுநூற்றி ஐம்பது மட்டும்தான். எழுநூற்றி ஐம்பது free shipping Tamil Nadu and Pondicherry.
gold colour. இது கோல்டு கலர்.
அருமையாக இருக்குங்க. சாரீஸ் சூப்பராக இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மடிப்பும் நல்லா வரும். பஃபெல்லாம் நிற்காது. இந்த பட்டுச்சேலையில் பஃப்பு மாதிரி நிற்குமான்னு கேட்பாங்க, அந்த மாதிரிலாம் நிற்காது. இது சூப்பராக இருக்குங்க. பல்லாக்கு மாடல் நிறைய போகுது. இது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது அருமையாக இருக்குங்க. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை எழுநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இதுலேயே இன்னொரு கலருங்க, க்ரீன். இது க்ரீன்
எழுநூற்றி ஐம்பது free shipping Tamil Nadu.
And Pondicherry.
ஆ, மொதல் எ எழுநூற்றி எண்பது மாதிரி கேட்டுருச்சு. அதான் எழுநூற்றி ஐம்பது.
இல்லை இல்லை எழுநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இது green colour, இது green, golden green same அதே மாதிரி தான் வரும்.
Green colour, golden green,
இதை பாருங்க, blouse blouse green, பார்டர் என்ன கலர் வருதோ அதுதான் ப்ளவுஸ் வரும்.
blouse green. Border என்ன colour வருதோ
இது முந்தி, முந்தி வந்து மயிலாக இருக்கும். ஆமாம், அருமையாக இருக்குங்க. சாரி சூப்பராக இருக்குது. எழுநூற்றி ஐம்பது free shipping Tamil Nadu and Pondicherry. சூப்பராக இருக்குங்க. சாரீஸு நல்லா இருக்குது.
இதுதான் மாற்றிக்க இருக்காங்க.
எழுநூற்றி ஐம்பது free shipping Tamil Nadu and Pondicherry. சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்குது சாரி.
பல்லாக்கு டிசைன்,
பல்லாக்கு டிசைன், வயலட், இதுலேயே வயலட்டுங்க.
blue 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 navy blue தான்.
ஆ நேவி, அது அதுவும் ப்ளூ தானா?
அதுவும் ப்ளூ தான். ரெண்டு சேரி வந்திருக்கு.
ரெண்டு சாரி வந்திருக்கா. இதுவும் நேவி ப்ளூ தான். சேம் இதே மாதிரி தான் இருக்குது. அதுவும் அருமையாக இருக்குங்க. எழுநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இப் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க மாடலுங்க. அருமையாக இருக்குது. கலரும் சூப்பராக இருக்குது. Ramar green, Ramar green sari ஃபுல்லாக அப்படி தாங்க இருக்கும். ஃபுல்லாக அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க பட்டு சாரி.
எழுநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. வெறும் எழுநூற்றி ஐம்பது தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாரி. இதுதான் வைலட். இது வைலட் அருமையாக இருக்குங்க. கலர்லாம் சூப்பராக இருக்குது. புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள் நம்மளுடைய சேனலை. புதுசு புதுசாக நியூ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் டெய்லி. இது வாடாமல்லி. இது வாடாமல்லி அருமையாக இருக்குங்க சாரீஸு சூப்பராக இருக்கும். எழுநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாம். நீட்டாக இருக்குங்க, அருமையாக இருக்குது. இதுலேயே இன்னொரு மாடல் வந்திருக்கு, காமிக்கிறேன் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். புதுசாக வந்திருக்கோம் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேவி ப்ளூ, இதுலேயே வேறு மாடல் நேவி ப்ளூ பாருங்கள். சாரி ஃபுல்லாக இந்த இது இந்த மாதிரி வரும். ஃபுல்லாக இந்த மாதிரி வரும்.
லீஃப் மாடல் தான்.
சாரி ஃபுல்லாக பூவாக இருக்கும்.
கொடியா.
ம்
இதோட முந்தி
இதோட முந்தி இதுதான்.
சூப்பராக இருக்குது டிசைனு.
அருமையாக இருக்கும். இது ப்ளவுஸ். இது ப்ளவுஸ் அருமையாக இருக்குங்க. ப்ளவுஸு சூப்பராக இருக்குது. வெறும் எழுநூற்றி ஐம்பது தாங்க. நம்ம ஹோல்சேல் கடை வச்சுக்கிறதுனால தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம் நம்ம. எழுநூற்றி ஐம்பது free shipping Tamil Nadu and Pondicherry. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் தாங்க இது. பார்டர் பாருங்கள், அருமையாக இருக்கும் பார்டர். ஒரு இது கல்ல வருது, இது மேலே வருது, இது கீழே வரும் பார்டர்.
மேலே
எழுநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. இது ரோஸ், பட்ரோஸ், பிங்க் கலர்னு கூட சொல்லலாம். சேம் அதே மாதிரி தான் இருக்கும். பார்டர் என்ன வருதோ அதுதான் ப்ளவுஸ் வரும். அருமையாக இருக்குங்க சாரீஸ், சூப்பராக இருக்கும். புதுசாக வர்றவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெறும் எழுநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு. லெவன்டர், உடலில் லெவன்டர் வரும். அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எழுநூற்றி ஐம்பது free shipping Tamil Nadu and Pondicherry. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. கிரீன், பெண்களுக்கு பிடித்தமான கலர் கிரீன். சூப்பர் கலருங்க இது, அருமையான கலருங்க.
ஃபேவரட் கலர், நிறைய பேருக்கு இந்த கலர் பிடிக்கும். அருமையாக இருக்குது இந்த கலர். சூப்பராக இருக்குங்க கலரு. பார்டர் நல்லா சூப்பராக இருக்குது, தெளிவாக இருக்குது பார்ட்ரு.
லைட் க்ரீன் டார்க்காக தெரியுது.
ஆ வயலட், இதுவும் அருமையாக இருக்குங்க கலர். எந்த கலருமே நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அருமையாக இருக்குது கலர். பாருங்க, சூப்பராக இருக்குது. P C blue, sky blue,
Sky blue, ஃபுல்லாக ஸ்கை ப்ளூ, Border green colour மாதிரி.
ஃபுல்லாக ஸ்கை ப்ளூங்க. Border green, contrast border கொடுத்துருக்காங்க எல்லாரும்.
டபுள் செட் அதான்.
டபுள் ஷேட், அதனால தான் அப்படி தெரியுது. அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது சாரீஸ். அருமையான சாரீஸ். எழுநூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை.